ஒரு கிராமத்தில் ஒரு ஜாடிகள் செய்யும் குயவன் இருந்தான். அவனும் அவனது மனைவியும் சேர்ந்து ஜாடிகளை செய்து சந்தையில் விற்று வந்தனர். ஒரு நாள் அந்த குயவன் ஜாடி ஒன்று செய்து கொண்டிருக்கும் போது அவன் மனைவி அவனுடன் சண்டை செய்தாள். இருவரும் தினமும் சண்டை செய்வார்கள். நீ பெரியாளா, நான் பெரியாளா, எனக்குத்தான் எல்லாம் தெரியும், நான் செய்வதுதான் எல்லாம் சரி என்று தினமும் சண்டை செய்வார்கள். அந்த குயவன் அந்த ஜாடியை செய்து முடித்தான். கணவனும் மனைவியும் சண்டை செய்வதை பார்த்து கொண்டிருந்த அந்த ஜாடி அதன் மூடியிடம் சண்டை செய்ய ஆரம்பித்தது. அது மூடியை பார்த்து சொன்னது, உன்னை விட நான் தான் பெரியவன். பார்ப்பவர்கள் என் அழகையும் என் தரத்தையும் பார்த்துத்தான் வாங்கி செல்கிறார்கள். நான் தான் மற்றவர்களுக்கு எப்போதும் பிரியோசனம் உள்ளவன், நீ இல்லை என்று சொன்னது. அந்த மூடி ஜாடியை பார்த்து சொன்னது, உருவத்தில் நீ என்னை விட பெரியவன். உன் அழகை பார்த்தே வாடிக்கையாளர்கள் வாங்கி செல்கிறார்கள். அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் ஒன்றை நினைவில் கொள், மூடி இல்லாமல் யாரும் ஜாடியை வாங்குவது இல்லை. நான் உன்னுடன் இருந்தால் மட்டுமே உபயோகப்படுவாய். எவரும் மூடியில்லாத ஜாடிக்குள் எதையும் போட்டு வைப்பதில்லை. ஆகவே நான் உன்னுடன் இருந்தால் தான் உனக்கு மதிப்பு என்று சொன்னது. ஜாடி சொன்னதை கேட்ட அந்த குஜவன் தன் மனைவியை பார்த்து சொன்னான், பார்த்தாயா, ஒரு ஜாடிக்குள் எவ்வளவு விஷயம் அடங்கியுள்ளதென்று. கணவன் மனைவி நாங்களும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒற்றுமையாக வாழ்ந்தால் வெற்றியின் உச்சத்துக்கு சென்றுவிட முடியும். நாம் இருவரில் ஒருவர் இல்லை என்று சொன்னாலும் திருமண பந்தம் முழுமை அடையாது என்றும் சொன்னான். அதற்கு குஜவனின் மனைவி, நீங்கள் சொல்வதுதான் சரி, நான் செய்த தவறை உணர்ந்து விட்டேன் என்று தலையசைத்தாள். அன்று முதல் இருவரும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து வந்தனர்.